புடவை வந்து ஒரு பெண்ணுக்கு மிக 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 கிரேஸ்ஃபுல்லான அழகான ஒரு விஷயம். வேற எந்த ஒரு உடையிலையும் ஒரு புடவை கட்டுறதுல இருக்கிற அழகு இருக்காது அப்படிங்கிறத நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவே அதை வந்து சொல்லுவேன். ஸோ இந்த வாழை சீப்பு போட்டுறதுக்கான காரணம் குடும்பம் வாழையடி வாழையாக நன்றாக இருக்கணுங்கிறதுக்காக. ஆனால் நிச்சயமாக பவழமும் ஒரு கருகமணியும் போட்டுக்கொள்வது நல்லது. மஞ்சள் கயிறு போடாமல் இருப்பவர்கள் கீழே இந்த மஞ்சள் அந்த செயின் முடிகிற இடத்துல ஒரு மஞ்சள் கயிறை கட்டிக்கலாம். அதில் வந்து தாலியை போட்டுக்கொள்ளலாம். தலை குனிந்து நடத்தல், அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு என்று சொல்லக்கூடிய இந்த 4 கேரக்டரிஸ்டிக்ஸ் வந்து ஒரு பெண்ணுக்கு இருக்கும்.
Aanmiga Ula நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இந்த பதிவு ரொம்பவே முக்கியமான பதிவு. ஸோ மறக்காம மிஸ் பண்ணாம பாருங்க. நம்ம கூட பேசுறதுக்காக reiki healer and famous gemologist Tara Ganesan ma'am இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இன்னைக்கு ஒரு மங்களகரமான ஒரு விஷயத்தை உங்ககிட்ட கேட்க போறோம். அதாவது திருமாங்கல்யம். ஒரு காலத்துல வந்து அந்த திருமாங்கல்யத்தை வந்து அவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் இப்போ நிறைய பெண்கள் அது போடுறது இல்லை. திருமாங்கல்யம்ன்றது எத்தனை இதுல மேம் போடணும்? அதுக்கு ஏதாவது கணக்கு இருக்கா?
மாங்கல்யம், மாங்கல்யம் தந்துனானே அப்படின்னு சொன்னாலே இரு மனங்களினுடைய இணைவு, அதை தான் நம்ம திருமணம்னு சொல்கிறோம். வெறும் மனம்னு நம்ம எங்கேயாவது சொல்கிறோமா? மனமுடித்தல்னு மட்டும் சொல்கிறோமா? என் பெண்ணுடைய திருமணத்திற்கு வாருங்கள்ங்கிறோம். அதில் நம்ம திருங்கிற வார்த்தையை ஏன் சேர்க்கிறோம்னு சொன்னால், திரு என்ற சொல்லை சேர்க்கும் பொழுதே அதில் வந்து இறைவனுடைய ஒரு அருள், இறைவனுடைய ஒரு ஆசி கலந்து விடுகிறது. அதனால தான் திருக்குறள், திருமறை, திருவாசகம், திருமணம், திருமாங்கல்யம் எல்லாத்துக்கும் நம்ம திருதிருன்னு முழிக்கிறாங்கிறது வேற, அவனுக்கு டபுள் பவர் இருக்குன்னு அர்த்தம் கிடையாது.
ஓ, Super ma'am, சூப்பர்.
என்ன? ஆக இந்த திருமாங்கல்யம் என்பதற்கு வந்து ஸ்கேல் அப்படின்னா அதுக்கு எதுவும் வைக்க வேண்டாம். பொதுவாக இரண்டு மனங்களினுடைய ஒரு இணைதலை நம்ம திருமணம்னு சொல்கிறோம். இதனுடைய ஒரு குறியீடாக, ஏன்னா அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்கள் வந்து மெட்டி போட்டிருப்பாங்க. ஏன்னா பெண்கள் நிலம் பார்த்து நடப்பார்கள்.
அதை தான் கேட்கலான் இருந்தேன்.
ஸோ பெண்கள் நிலம் பார்த்து நடப்பார்கள். அதாவது என்னன்னா, ஒரு பையனுக்கு வந்து பொண்ணு பார்க்குறாங்க, ஒரு நல்ல பொண்ணாக அமையணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ரொம்ப கவலை. அதை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது அந்த பையன் என்ன சொல்கிறான், எல்லா பொண்ணும் நல்ல பொண்ணு தாம்மா, இது என்ன நீ நல்ல பொண்ணு நல்ல பொண்ணுன்னு சொல்லிக்கிட்டே இருக்க, நல்ல பொண்ணுன்னா என்ன, நல்ல பொண்ணுன்னா குனிஞ்ச தலை நிமிராமல் இருக்கணும்டா, அப்படி ஒரு பொண்ணு தான் நம்ம வீட்டுக்கு வரணும். எல்லா பொண்ணுமே மொபைல் பார்த்துட்டு குனிஞ்ச தலை நிமிராமல் தான் நடக்குது, நிச்சயமாக நல்ல பெண் தான் நம்ம வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு அவன் வந்து ஜோக் பண்ணுறான். இந்த அளவுக்கு காமெடி ஆயிடுச்சு. ஏன்னா இந்த தலை குனிந்து நடத்தல், அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு என்று சொல்லக்கூடிய இந்த 4 கேரக்டரிஸ்டிக்ஸ் வந்து ஒரு பெண்ணுக்கு இருக்கும்.
அச்சம் என்பது எங்கே பயப்படணுமோ அங்கே பயப்படணும். ஸோ அச்சம், மடம், எங்கே வந்து எதுவும் எல்லாம் தெரிஞ்சால் கூட தெரியாத அளவுக்கு அவங்க ஒரு அளவுக்கு டிப்ளமேட்டிக்காக நடந்து போகணும். நாணம் என்பது ஒரு தன்னுடைய ஆடை அலங்காரம் எல்லாத்துலையும் தன்னுடைய உடல் வெளிப்படாமல் எவ்வளோ கிரேஸ்ஃபுல்லாக ட்ரெஸ் பண்ணிக்கணுமோ அவ்வளோ கிரேஸ்ஃபுல்லாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு நாணம் இருக்கணும். உடலினுடைய அங்கங்களினுடைய வெளிப்பாடு. புடவை வந்து ஒரு பெண்ணுக்கு மிக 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 கிரேஸ்ஃபுல்லான அழகான ஒரு விஷயம். வேற எந்த ஒரு உடையிலையும் ஒரு புடவை கட்டுறதுல இருக்கிற அழகு இருக்காது அப்படிங்கிறத நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவே அதை வந்து சொல்லுவேன். கன்வீனியன்ஸ்க்காக ஜீன்ஸ் போட்டுக்கிறாங்க. ஏன்னா ஒரு ரன்னிங் பஸ்ஸில் ஏறணும், இன்றைக்கி பைக்கில் போகிறாங்க லேடிஸ். அன்றைக்கி அதெல்லாம் கிடையாது. 4 சுவற்றை விட்டு அந்த பெண்கள் வெளியில் போனது கிடையாது.
ஆனா புடவை ஒரு மங்களகரம்.
நிச்சயமாக ஒரு கிரேஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் அந்த புடவைங்கிறது. ஸோ இந்த மாதிரி கேரக்டரிஸ்டிக்ஸோடு தான் அந்த பெண்கள் வந்து திருமணத்திற்குள்ளாக வருவார்கள். ரொம்ப சின்ன வயசுலேயே கூட அந்த காலத்தில் கல்யாணம் பண்ணி கொடுத்துடுவாங்க. அந்த காலத்தில் இந்த மாங்கல்யத்தை போட்டுக்கிறதுல சில ஃபேமிலிஸ், இப்போ செட்டிநாடு ஃபேமிலிஸ்லலாம் பார்த்தீங்கன்னா 15 பவுனுக்கு தாலி போடுவாங்க. ஏன்னா அதில் நிறைய கோர்ப்பாங்க, நிறைய ஐட்டம்ஸை வந்து கோர்த்து வைப்பாங்க.
அப்பா
அதில் வந்து வாழைப்பூ போடுவாங்க, அதில் வந்து சில பேர் வந்து குந்துமணி போடுவாங்க, கருகமணி போடுவாங்க, அது மாதிரி நிறைய இருக்குது. பொதுவாக ஒரு இன்னைக்கு வந்து தங்கம் விற்கிற விலைக்கு 15 பவுன் போட்டாங்கன்னா என்னத்துக்கு ஆவாங்க அந்த தாயும் 5 பவுன்.
அவ்வளவுதான், நொந்துருவாங்க.
அதான் சொல்லுவாங்க, 5 பெண்ணை பெற்றவன் வந்து அரசனானாலும் ஆண்டின்னு சொல்லி அந்த காலத்தில் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ திருமாங்கல்யம் என்பது ஒரு மங்களகரமான பொருள். அதை போட்டிருக்கிறதுங்கிறது வந்து தன்னுடைய கணவனுடைய ஒரு அன்பினுடைய வெளிப்பாடாக எனக்கும் உணவு இவனுக்குமான ஒரு உறவினுடைய பாலத்தை காட்டக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஒரு சின்ன நூல் தான் அது. சில பேர் வந்து மஞ்சள் கயிற்றுல தான் போட வேண்டும் சொல்லுவாங்க. இன்னைக்கு மஞ்சள் கயிறு யாருமே போட்டுக்கிறது கிடையாது. ஏன்னா இன்னைக்கு மாடர்ன் டெக்னாலஜின்ற மாதிரி எல்லாருமே ரொம்ப மாடர்னிஸ்டிக்கான ஒரு வியூவில் இருக்கிறதுனால அவர்கள் வந்து இந்த மஞ்சள் கயிறை போட்டுக்கிறது இல்லை. ஆனால் மஞ்சள் கயிறு போடாமல் இருப்பவர்கள் கீழே இந்த அந்த செயின் முடிகிற இடத்துல ஒரு மஞ்சள் கயிறை கட்டிக்கலாம். அதில் வந்து தாலியை போட்டுக்கொள்ளலாம். யூஸ்வலாக வந்து 2 தாலிகள் போடக்கூடிய குடும்பங்கள் இருக்காங்க. பெண் சைடில் ஒரு தாலி போடுவாங்க, வந்து பையனுடைய சைட்லேருந்து ஒரு தாலி போடுவாங்க. அப்போ அதற்கு குண்டு வரும். அப்போ அந்த 4 குண்டுகள் 2 தாலிகள் வேர் பண்ணுவாங்க. இல்லைன்னா ஒரே தாலி 2 குண்டு இருக்கும். அது கூட நீங்கள் எதை போடலாம்னா லக்ஷ்மி காயின் சேர்த்து போடலாம்.
ம்.
இருபுறமும் நீங்கள் லக்ஷ்மியினுடைய காயினை சேர்த்து போடலாம். அப்படி இல்லைன்னா ஸ்ரீ சக்கரம் இருக்கு. ஸ்ரீ சக்கரம்னுடைய சிம்பல் போட்டு, அதாவது லலிதாம்பிகையினுடைய ஒரு சிம்பல் அது.
ஸ்ரீ சக்கரம்னா? ஓ,
அந்த ஸ்ரீ சக்கரத்தினுடைய சிம்பல் வந்து நம்மளை எல்லாத்துலேருந்தும் ப்ரொடெக்ட் பண்ணும், நம்மளுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அருளாசியை வழங்கும் அப்படின்றது இருக்கு. ஸோ அந்த ஸ்ரீசக்கரத்தினுடைய சிம்பலை கூட பெண்கள் போட்டுக்கொள்ளலாம். சில பேர் வந்து அதை போட்டுக்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க, பீரியட்ஸ் டைமில் இருக்கோன்னு. பட் அந்த மாதிரியான எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் வைத்துக்க தேவையில்லை. ஏன்னா அது ஒரு ப்ரொடெக்டிவ்.
அதை போட்டுக்கலாம். மகாலட்சுமியினுடைய காயின் போட்டுக்கலாம். கருகமணி போட்டுக்கலாம். ஏன்னா அந்த கருகமணியானது நெகட்டிவிட்டியை ரிமூவ் பண்ணக்கூடியது, நெகட்டிவ் தாட்ஸை ரிமூவ் பண்ணக்கூடியது. பவழத்தை கட்டாயமாக சேர்க்க வேண்டும். பவழத்தை ஏன் சேர்க்கிறோன்னு சொன்னால், பவழப்பாறைகள் என்பது பல கோடி ஆண்டுகளுக்கு பிறகுதான் ஒரு பவழப்பாறைகள்லாம் உருவாயிருக்கு. ஸோ பவழத்தை போட்டுக்கொள்ளும் பொழுது கணவனுடைய ஆயுள் நீண்டிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதை போட்டாலே போதும். கட்டாயமாக ஒரு சிறிய மஞ்சள் கயிற்றினுடைய ஒரு துண்டை திருமாங்கல்யத்தில் வைத்துக் கொள்ளலாம். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் அவங்க விளக்கேற்றிட்டு அந்த குங்குமத்தை எடுத்து அவங்க நெத்தியிலும் வகிட்டிலும் வைத்து கொள்ளும் பொழுது திருமாங்கல்யத்தில் ஒரு ட்ராப் அது வைக்கும் பொழுது கணவனுடைய ஆயுள் நீண்ட ஆயுளாக இருக்க வேண்டும். ஒரு சண்டை சச்சரவு இல்லாமல் மனமகிழ்ச்சியா நீண்ட ஆயுளோடு இருக்கிறது மட்டும் முக்கியமா, ஒரு பயங்கர டார்ச்சரஸ் பர்சனாக இருந்தால் இது எப்படி அப்ளிகபிள் ஆகும்? அதனால என்ன சொல்லணும்னா, ஆர்குமெண்டேட்டிவான ஒரு லைஃபாக இல்லாமல் ஒருவருக்கு ஒருவர் பரஸ்பர புரிதலோடு இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை எனக்கு அருள வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு கணவனுக்கு நீண்ட ஒரு ஆயுள் இருக்கணும், வாழ்க்கையில எங்களுக்கு நல்ல ஒரு செல்வ வளமும் மன மகிழ்ச்சியும் பிரச்சனைகளற்ற குடும்பமாகவும் இருக்க வேண்டும்னு அந்த குத்து விளக்கு கிட்ட வேண்டிண்டு அவங்க அந்த குங்குமத்தை வச்சுட்டு வேர் பண்ணிக்கலாம்.
ஓகே, இந்த புடி கணக்கு சொல்றாங்க இல்லையா மேம், இத்தனை புடியில இருக்கும், அதெல்லாம் உண்மையா மேம்?
அது கணக்கு வந்து 8 பிடி சில பேர் போடுறாங்க, 6 சில பேர் போடுறாங்க. It depends how much you can அஃபோர்டுங்கிறது தான் அல்டிமேட்டாக அதில் வருது. பிடி கணக்குங்கிறது இது வந்து ஒரு குத்து மதிப்பாக பல காலங்களுக்கு முன்னாடி சொல்லப்பட்ட விஷயம். இன்னைக்கு வந்து 3 பவுனுக்கு தங்கம் போடுறதுக்கே முக்கி தக்கக்கூடிய குடும்பங்களை நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம்.
1.5 லட்சம் ஆயிடும்.
அதனால நார்மலாக வந்து இந்த செஸ்ட் லெவலில் போடுவாங்க.
ம்.
அந்த அளவுக்கு போடக்கூடியது அந்த 6 பிடிக்குள்ளே வரும், அதுக்குள்ளே போடலாம்.
இந்த வாழை சீப்பு, அதுக்கப்புறமேல்ட்டு வந்து மாங்காய், இதெல்லாம் கோக்குறாங்களே, இதெல்லாம் நல்லதா மேம்?
வாழை சரி, வாழை சீப்பு, அதாவது வாழை என்பது வாழையடி வாழையாக குலை தள்ளி இருக்கக்கூடிய விஷயம். ஸோ குடும்பம் வந்து வாழையடி வாழையாக இருக்கணும், குழந்தைகள் சீக்கிரம் உருவாகணும்.
ம்.
ஏன்னா குலை தள்ளுது இல்லையா, அப்போ வந்து அது குழந்தை சீக்கிரம் வரணுங்கிறத ஒரு ரெப்ரசன்டேஷன்.
ஆ,
ஸோ மாங்காய் நீங்கள் வந்து மாவிலை கட்டும் பொழுது அது வந்து நம்மளை வீட்டுக்குரிய நெகட்டிவிட்டியை எடுத்துரும். ஸோ அதனால் இனிப்பும் புளிப்பும் கலந்தது தான் வாழ்க்கை.
மாங்காய்.
இனிப்பு புளிப்பு கசப்பு அது எல்லாத்தையுமே ரெப்ரசன்ட் பண்ணக்கூடியது தான் அந்த காலத்தில் இதெல்லாமே வச்சிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ஆ.
ஸோ இந்த வாழை சீப்பு போட்டுறதுக்கான காரணம் குடும்பம் வாழையடி வாழையாக நன்றாக இருக்கணுங்கிறதுக்காக. ஆனால் நிச்சயமாக பவழமும் ஒரு கருகமணியும் போட்டுக்கொள்வது நல்லது. ஒரே ஒரு காயின் நம்ம போட்டுக்கலாம், ஒரு லக்ஷ்மி காயின் போடுறதும் நல்லது.
ம். இந்த லக்ஷ்மி பொட்டுன்னு சொல்றாங்களே, அதுனா என்ன மேம்?
லக்ஷ்மி பொட்டுங்கிறதுல வந்து உங்களுக்கு கோல்டு கம்மியாக இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு காயின் வாங்குனீங்கன்னா கட்டாயம் அதுக்கு வந்து உங்களுக்கு 1 கிராம் தேவை, சாரி ஒரு 2 கிராமாவது போட்டால் தான் அது உங்களுக்கு நெளியாமல் இருக்கும்.
ம்.
இது வந்து அரை கிராமில் கூட பண்ணிடுவாங்க, உள்ளே அரைக்க அடைச்சிருவாங்க.
உள்ள அரக்கு அடைச்சிட்டு மேலே மட்டும் ஒரு ஃபாயில்டு கோல்டு மாதிரி ஒரு 1/4 கிராமோ ஒரு அரை கிராமோ வச்சு கூட பொட்டு இருக்குது. ஆக அவ்வளோ காஸ்ட்லியாக அவ்வளோ எக்ஸ்பென்ஸாக போட முடியலன்னும் பொழுது இதை பொட்டாக இந்த தங்கத்தினுடைய அவுட் சைடில் மட்டும் தங்கம் மெல்லிசான தகடாக இருக்கும், உள்ளே வந்து அரக்கு வச்சு போடுவாங்க. இப்போ வளையல் கூட பார்த்தீங்கன்னா போலான டிசைன்ஸ் நிறைய இருக்கும், உள்ளே அரக்கு வச்சு கொடுப்பாங்க.
ம்.
இல்லைன்னா அந்த வளையல் இப்படி பிடிக்கும்போது நெளிஞ்சிரும். அதற்காக தான் அப்படி பண்ணுறாங்க.
ஓகே. அந்த உருக்குகள் சேர்க்கறதுல கூட ஏதாவது கணக்கு இருக்கா மேம்? ஒத்த படையில ஏதாவது சேர்க்கணும்னு சொல்லிட்டு.
ஒற்றைப்படையில் சேர்க்கிறது நல்லது.
ம்
ஆனால் இரட்டைப்படையினால ஒரு பெரிய நெகட்டிவிட்டின்லாம் சொல்ல முடியாது,
ம் ம் ம். ஸோ அது போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்.
அண்ட் தாலி பிரித்து கோக்குறப்போ என்னென்ன விஷயங்கள் கடைப்பிடிக்கணும் மேம்?
பொதுவாக ஒரு மங்களகரமான நாள், ஒரு நல்ல முகூர்த்த நாளாக பார்த்து நல்ல நேரம், கௌரி பஞ்சாங்கம் பார்த்து ஒரு நல்ல நேரப்படி அந்த நேரத்தில் இப்போ யூஸ்வலாக 3 மாதத்திற்கு பிறகு சில ஃபேமிலிஸில் பிரித்து கட்டுறாங்க. ஸோ அந்த நல்ல நேரத்தை கரெக்டான ஒருத்தர்கிட்ட போய் அவர்கிட்ட கேட்டுக்கொண்டு அந்த நேரத்தில் தாலி பிரித்து கட்டுவது நல்லது
இதுல ஒரு முக்கியமான கேள்வி. சில பேர் சொல்லுவாங்க, மங்களகரமா தாலி பிரிச்சு கோக்குறப்போ வந்து சில பேர் ஒரு மாதிரி மனசுக்குள்ள ஒன்று வச்சுக்கிட்டு ஒன்று கோப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒருத்தவங்களோட நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் அதில் சீக்கிரமா அட்ராக்ட் ஆயிடும். உங்க கணவனை வச்சே நீங்க வந்து பிரிச்சு இது பண்ணிக்கலான்றாங்களே, இதெல்லாம் உண்மையா?
அப்படின்னு நம்ம சொல்ல தேவை கிடையாது. என்னன்னா, இந்த தாலியை நீங்கள் பிரித்து கோர்க்கும் பொழுதே அது ஒரு மங்களகரமான நிகழ்வாக தான் இருக்கும். ஒன்று, சில பேர் வந்து கோவிலில் கூட தாலி பிரித்து கட்டுவாங்க, சில பேர் அதை வீட்லேயே பண்ணுவாங்க, சில பேர் அதையே கூட ஒரு நிகழ்வாக கூட ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் கூப்பிட்டு கூட பண்ணலாம். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு பாத்திரத்தில், வெள்ளி பாத்திரமாக இருந்தால் நல்லது, இல்லைன்னா ஒரு செப்பு பாத்திரத்தில் தண்ணீர் வச்சுட்டு அதில் ஒரு துளசி இலை, ஒரு ரோஜா இதழ் மட்டும் போட்டுட்டு நீங்கள் உங்களுடைய குல தெய்வத்தை நினைத்து அந்த தண்ணியை ஒரு நிமிஷம் தொடலாம்.
ம் ம் ம்
ஆசீர்வாதத்திற்காக குல தெய்வத்தை கொண்டு வேண்டி கொண்டு அந்த இருக்கக்கூடிய அந்த ரோஸ் பெட்டலையும் அந்த துளசி இலையுமே எடுத்து அந்த தாலி பிரித்து கட்டக்கூடியது மேலே ஒரு நிமிஷம் அதை லேசாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணிட்டு நீங்கள் பண்ணும்பொழுது நெகட்டிவிட்டி, உங்களுடைய குலதெய்வமானது இந்த மற்றவர்களுடைய எண்ணத்தினுடைய நெகட்டிவிட்டியை நிச்சயமாக கிளியர் பண்ணிடும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது.
ம். ஓ, இது வந்து தாலி பிரிச்சு கோக்குறது. மற்றபடி நார்மல் லேடிஸ் வந்து வீட்டில் வந்து தாலி வந்து கயிறு மாத்துவாங்க இல்லையா, அது எப்போ பண்ணணும் மேம்?
ஆமாம். சரி, கயிறு மாற்றுறதுக்குமே நீங்கள் வந்து மெயினாக ஒரு சுப நாளில் பண்ணுறது ரொம்ப நல்லது.
ம்
சுப முகூர்த்த நாளில் அதை வந்து பண்ணிக்கலாம். முன்னாடியே பார்த்துக்கணும், அவசரப்பட்டு பண்ண தேவை கிடையாது. இந்த மாதத்தில் என்னென்னைக்கு சுப முகூர்த்த நாட்கள் இருக்குது, அன்னைக்கு நமக்கு வேறு ஏதாவது வேலை இருக்கா, நம்ம அவசரமாக எனக்கு எங்கேயா வெளியே போகிறோமா, அது நமக்கு ஒரு ஹாலிடேயாக இருந்தால் நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக பண்ணலாம்.
ம்.
இல்லாட்டி அதையும் முடிச்சுட்டு ஆஃபீஸ்க்கு வேறு அவசர அவசரமாக ஓட வேண்டியிருக்கும். அதனால ஒரு ஹாலிடே மாதிரி இருக்கிற நாளில் சுப முகூர்த்த நாள் இருக்கான்னு பார்த்துட்டு நல்ல நேரம் இப்போல்லாம் எல்லா கேலண்டர்லேயுமே வருது. அந்த நல்ல நேரத்தை பார்த்து அந்த நேரத்தில் நம்ம தாலியை நம்ம வந்து இப்போ அந்த மஞ்சள் கயிறை மாற்றிக்கலாம். இப்போ மஞ்சள் கயிறை மாற்றும் பொழுது புதிய மஞ்சள் கயிறை முதல்ல கழுத்தில் போட்டுட்டு அப்புறமாக பழைய மஞ்சள் கயிறை எடுத்துட்டு நீங்கள் அதில் கோர்த்து கொள்வது நல்லது.
தாலி அவுத்து அவுத்து வைக்கிறதுனால தோஷம் படாதா?
சரி, இது வந்து ஒரு மனம் சார்ந்த விஷயம். எப்பவுமே வந்து எனக்கு வந்து இதில் நெகட்டிவ் தாட் எனக்கு மைண்டில் இல்லை அப்படின்னா நெகட்டிவ் தாட்டே கிடையாது. இதில் நெகட்டிவ் தாட் இருக்குது அப்படி இப்போ சில பேர் சொல்லுவாங்க, அதை பார்த்து எடு அது விழுந்துற போகுதுன்னு. கரெக்டாக அது விழும்.
ஏன்னா அவங்க விழுந்துற போதுன்னு முன்னாடியே சொல்லிடுறாங்க.
விழுந்துற போகுதுன்னு சொன்னாங்கன்னா அந்த கண்ணாடி கீழே விழுந்து உடையும். ஆக ததாஸ்து என்று சொல்கின்ற அந்த விஷயம், நீங்கள் எந்த விஷயத்த நெகட்டிவாக நினைக்கிறீங்களோ அந்த, ஏன்னா நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய தேவதைகள் 8 பக்கத்தினுடைய தேவதைகள் வந்து நமக்கு ததாஸ்து ததாஸ்துன்னு சொல்லிக்கிட்டே இருக்கும் ஒரு பர்டிகுலர் ஃப்ரீக்குவன்சியில். அப்போது நீங்கள் எப்பவுமே நல்ல சிந்தனைகளோட, இப்போ குழந்தைங்களை கூட நிறைய டைமில் திட்டுவாங்க, நீ எல்லாம் உருப்படவே மாட்டேன்னு திட்டுவாங்க. அப்போ என்ன ஆகிடும்னா ததாஸ்து சொல்லிடக்கூடாது. ஆக நம்ம என்ன, நீ ஒன்ன மாதிரி குழந்தையே கிடையாதுடா, நீ எனக்கு அற்புதமான குழந்தை, உன்னை போல ஒரு சாதனையாளன் கிடையவே கிடையாது, நீ நிச்சயமாக சாதிச்சிருவேன்னு சொல்லி பாசிட்டிவான விஷயங்களை கணவரோட கோச்சுக்கும் போது கூட உங்களை மாதிரி ஒரு அன்பானவரே உலகத்தில் இருக்க முடியாது, நான் தான் உங்களை சரியாக புரிஞ்சுக்கலன்னா நிச்சயமாக அந்த குடும்பத்தில் சண்டை வராது. ஒரு செடியை பார்த்து கூட நீங்கள் தொடர்ச்சியாக திட்டிக்கிட்டே இருங்க, அந்த செடி வளரவே வளராது. அந்த செடியை பார்த்து அதுக்கு தண்ணி ஊற்றும் பொழுதே நீங்கள் வந்து ஒரு மந்திர ஜபம் சொல்லலாம், ஒரு ஓம் சொல்லலாம், நீ நல்லா ஃப்ளரிஷ் ஆகி எனக்கு நிறைய பூக்களை கொடுக்கிறாய் என்று சொல்லும் பொழுது நிச்சயமாக அந்த செடி ஃப்ளரிஷ் ஆகும். ஸோ நம்ம thought make at the man, whatever you are thinking that is what you become. So நம்ம நல்ல விஷயங்களை நினச்சிக்கிட்டு பண்ணும் பொழுது இது போன்ற சில, அதாவது என்னென்னா சில விஷயங்கள் வந்து சொல்லப்பட்ட விஷயங்கள், ஆனால் what is one thing we should remember, நம்ம எப்பவுமே நல்ல சிந்தனைகள் நம்மளுக்கு எப்பவுமே நன்மையை மட்டுமே செய்யும், எந்த கெடுதலையும் செய்யாது.
மிக சிறப்பு மேம். அருமையாக நிறைய விஷயத்தை திருமாங்கல்யத்தை பத்தி சொன்னீங்க மேம். மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.